இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் வந்து adios amigo. Adios amigo வந்து it was released on ninth August twenty twenty four. இது வந்து ஒரே லைனில் சொல்லணும்னா ஃப்ரெண்ட்ஷிப் பற்றின story between rich man and poor man. திடீர்னு பஸ்ஸில் மீட் பண்ணுறாங்க. மீஸ் மீட் பண்ணும்பொழுது அவங்களுக்குள்ளே ஏற்படுற ஃப்ரெண்ட்ஷிப்பை இருபத்தையாயிரம் ரூபாய் கடனை தேடி தேடி வந்து அலையிறாரு ஹீரோ. ஆனால் அந்த கடனுக்கான அமௌண்ட் அவங்க அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அது கிடைக்குதா இல்லையான்றது தான் வந்து அந்த மர்மம். ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஹஸ்த நட்சத்திரம் அன்னைக்கு ரிலீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஹஸ்தம் வந்து குரு கர்மா இருக்குது. ரிச் மேன் புவர் ரிச் மேனை மீட் பண்ண போகிறாரு இல்லைங்களா? ஆனால் வந்து ஒன்று ஏழு சம்மந்தத்தில் ராகு கேது இருக்குது. ஸோ கம்ப்ளீட்லி தன் லைஃப்பை விட ஒரு வித்தியாசமான மனுஷனை மீட் பண்ணுறாரு. அதை வந்து அப்படியே அந்த ஏழு காமிக்குது. அண்ட் ஃபுல் மூவி வந்து ட்ராவல் ட்ராவல் ட்ராவல். ஸோ அன்னைக்கான நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சந்திரன் கர்மா அண்ட் புதன் கர்மா தான். ஸோ ரோஹிணி நட்சத்திரம் நிறைய இருக்குது அன்றைக்கி, மகம் இருக்குது அண்ட் மெயின் ஹஸ்தம் வந்து இருக்குது. ஸோ அவருக்கு வேண்டிய அந்த பணம் கிடைக்குதா அப்படின்றது தான் வந்து கதை. இந்த மலையாளம் ஸ்டோரி ரொம்ப கொஞ்சம் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நீங்கள் முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போய் பார்க்கும்பொழுது இன்னுமே ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். Because the story is lot about friendship and திடீர்னு நமக்கு கிடைக்கிற ஒரு அதிர்ஷ்டமான friendship and poor man rich மேனில் அவங்களோட கேரக்டர்ஸ் வந்து இவர் பாவம் ரோட்டில் கிடைக்கும்போது கூட அந்த புவர் மேன் வந்து அவரை விட்டுட்டு போகல. அவர் வந்து தண்ணி அடிச்சுட்டு அப்படி இருக்கார். ஸோ இதெல்லாமே வந்து சந்திரன் கர்மாவை இண்டிகேட் பண்ணுறது. ஸோ சந்திரன் கர்மா இண்டிகேட் பண்ணுற நட்சத்திரங்கள் மகம் உத்திரட்டாதிலாம் வந்து இருக்குது அன்னைக்கு அண்ட் பிளானட்ஸ் ஆக்டிவேஷன். அண்ட் நான் சொன்ன மாதிரி புதன் ஆக்டிவேஷனும் இருக்குது. எல்லாமே ட்ராவல். ஸோ இந்த படத்தை வந்து ஜாலியாக நீங்கள் பார்க்கலாம், முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட பார்க்கலாம். And it's a feel good movie. And நான் ரீசெண்டாக பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நன்றி, வணக்கம்.